சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் என்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு, அட பாசம் மட்டும் போதும் கண்.
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நான் ரீசெண்டாக மேக்கப்புக்கு போயிருந்தேன். அந்த பொண்ணுக்கே நம்ம ரெண்டு மேக்கப் பண்ணியிருப்போம். பரிசம் போட்டு கூப்பிட்டு போகிற அன்னைக்கு அந்த பொண்ணுக்கு நான் தான் மேக்கப் பண்ணியிருந்தேன். கல்யாணத்துக்கு நான் தான் மேக்கப் பண்ணியிருந்தேன். பரிசம் போட்டு போகிற அன்னைக்கு என்னென்ன நடந்தது டே ரொட்டீன் பிளாக்ல நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. டே ரொட்டீன் பிளாக்னு நான் எடுத்தேன். ஆனால் நான் வீட்டிலேயே இல்லை, ஃபுல்லாக ட்ராவல்லே இருந்தனால என்னால் வீட்டில் இருக்க முடியல. கல்யாணத்தன்னைக்கு பொண்ணுக்கு நான் மேக்கப் பண்ணியிருந்தப்ப கல்யாணத்தன்னைக்கு அங்கே என்னென்னலாம் நடந்தது அப்படின்றத நான் இந்த விளாக்ல வந்து போட போகிறேன், அவங்களோட பர்மிஷனோட. நான் எனக்கு இந்த விளாக்ல மூஞ்சி ஃபுல்லாக பல்லாதான் இருக்கும். ஏன் அப்படின்னா நான் பண்ண இவ்வளோ மேக்கப்பில் நீங்கள் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்துக்கங்கக்கா, எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொன்ன பிரைடு இவங்க மட்டும்தான். ஏன்னா நிறைய பேர் வந்து நான் பண்ணுற மேக்கப் எல்லாமே ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்க விட மாட்டாங்க. அப்படியே சப்போஸ் எடுத்தேன் அப்படின்னாலுமே பார்த்துட்டு உடனே என் கண் முன்னாடி டெலிட் பண்ணிடுங்க, நீங்கள் வந்து சோசியல் மீடியாவில் அப்லோட் பண்ணிடுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் இந்த பிரைடு மட்டும்தான் ஃபோட்டோஸ் வீடியோ எடுத்துக்கங்கக்கா, எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்களுக்கு நான் மேக்கப் பண்ணும்போது எனக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணாங்க. நான் என்ன பண்ணாலும் அவங்க எதுவுமே பேசல, அவ்வளோ அவ்வளோ க்யூட்டாக அமைதியாக உட்காந்துருந்தாங்க. அவங்க அக்கா மூலியமாக தான் எனக்கு அந்த மேக்கப் வந்து புக் ஆச்சு. அவங்க அக்காவும் நானும் மில்லில் வந்து ஒன்றா வேலை பார்த்தோம். அவங்க மூலியமாக தான் எனக்கு அந்த மேக்கப் வந்து புக் ஆச்சு. அவங்க ஏரியா சைடு எப்படிலாம் கல்யாணம் வந்து பண்ணுறாங்க, எப்படிலாம் சடங்கு, அப்புறம் அந்த அதுக்கு பேர் என்னமோ ஒன்று சொல்லுவாங்க, ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, சடங்கு சுற்றுறது, அப்புறம் கல்யாணம்லாம் எப்படிலாம் பண்ணுறாங்க அப்படின்றத நான் அந்த விளாக்ல வந்து சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோக்குள்ளே போயிடலாம்.
சோப்பு போட்டால் தேய்க்க போகிறேன். இன்னும் ஒரு வேலை காவலுக்காக. ஒரே நாள் டப்பு டப்புன்னு அடிக்க வேண்டியது. கொஞ்சம் வேகமாக அடிச்சா பிஸ்கெட்டு போட வேணுமுக்கா எங்களுக்கு. தூக்கணுமா? இந்த தூக்குற பாருங்க அவரை. ஏ தரிசனிங்க அஞ்சு ரூபா பிஸ்கெட்டு போதும்.
அது பிஸ்கட் விழுந்துருச்சு, வாங்க.
அது கையே பிடிக்காம கட்டுறாங்க.
தாய் பிள்ளை ராஜா.
இந்தப்பா, இந்த இதை அங்கிட்டு எல்லாரும் எடுத்துங்க கொஞ்சம்.
போட்டோக்கார வாங்கிட்டு வந்து சைடில் நின்று எடுக்கலாம்.
நான் எதுக்குனே தீப்பெட்டி வச்சிருக்க போறேன்? வேணுக்குனே வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு வந்து கேக்குறியேனே.
கல்யாணம் வந்து காலையில் ஒன்பதரை மணிலேருந்து பத்து மணிக்குள்ளே வந்து பொண்ணுக்கு வந்து தாலி கட்டிட்டாங்க. நானும் என் ஃப்ரெண்டு கல்யாணத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபேமிலியோட அவங்களோட ஃபேமிலியோட உட்காந்து நானும் சாப்பிட்டு ஒரு பதினொன்றரை மணி இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த கிளிப்பு பார்த்தீங்கன்னா அந்த பலகார குடம் வந்து கொண்டு வந்தாங்க. இது வந்து பொண்ணு வீட்டு சைடு கொடுப்பாங்கள பலகார குடம், அது வந்து கிடையாதான். இது வந்து இந்த விருப்பப்படுறவங்களாம் செய்வாங்கள்ல, வீட்டாளுக செஞ்சாலும் பரவாயில்ல, சித்தப்பா பிள்ளைய பெரியப்பா பிள்ளைய ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரிலாம் விருப்பப்படுறவங்க செய்யலாமா. அந்த மாதிரி செஞ்சதே பதினஞ்சு குடத்துக்கு மேலே வந்துருச்சு. எல்லாமே பித்தளை பாத்திரங்க, அது ஃபுல்லாகவே பலகாரங்கள். எல்லாருமே ஒரே மாதிரி குடம் எடுத்திருந்தாங்க. அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அவங்க பண்ண சடங்கு. அப்புறம் அந்த சாங்கியம் கழிக்கிறது, அப்புறம் மந்தையில் வச்சு கல்யாணம் பார்த்துருக்கேன். ஆனால் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. எல்லாருமே நல்லா பேசினாங்க, ஃப்ரெண்ட்லியாக பேசினாங்க. அது ரொம்ப பிடிச்சிருந்தது. கரெக்டாக அந்த பலகார குடம் கொண்டு வரும்போது ஒரு பாட்டு போட்டாங்க வெடி வெடிச்சு. என்ன பாட்டு அப்படின்னா, சொந்தமுள்ள வாழ்க்கை சொர்க்கத்துக்கு மேலேன்னு சொல்லிட்டு இந்த ஆலமர விழுதான்னு ஒரு பாட்டு இருக்குல்ல, அந்த பாட்டு போட்டாங்க. உண்மையிலேயே சூப்பராக இருந்தது, செம்ம ஜாலியாக இருந்தது ஃபுல்லாகவே. நான் இப் ஏன் இப்போ வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னா, அந்த பாட்டு வந்து பேக்ரவுண்டில் வந்து ஓடிட்டு இருந்தது. சப்போஸ் காப்பிரைட் இஷ்யூ எதுவும் வந்துடக்கூடாது அப்படின்றதுனால நான் இப்போ அந்த வாய்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கேன். சிரிக்க மாட்டேங்கிறேன். வீடியோ நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க நான் வந்து நினைக்கிறேன். என்னால் முடிஞ்ச சின்ன சின்ன கிளிப் நான் வந்து வீடியோவாக எடுத்திருந்தேன். அவங்க சாங்கியம் கழிச்சது சடங்கு எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சூப்பராக இருந்துச்சு. மேரேஜ் வந்து சூப்பராக இருந்தது. ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ் நிறைய பேர் வந்திருந்தாங்க அவங்களோடது. அதில் நம்மளோட வீடியோஸ் பார்க்குறவங்க, அவங்களோட ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நம்ம வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே என்கிட்ட வந்து பேசினாங்க. அது மட்டும் இல்லாமல் நைட்டு நான் தூங்கிட்டு இருக்கும்போது அவங்களோட ரிலேட்டிவ் என்கிட்ட எல்லாருமே நல்லா பேசினாங்க. நான் தூங்கிட்டு இருக்கும்போது லைட்டாக கொஞ்சம் குளிர்ச்சுன்னு ஃபேனை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். அவங்க வந்து தூங்கி அவங்க ஏன்னா கல்யாணம் வச்சுருக்கவங்க வந்து எல்லாருமே தூங்க மாட்டாங்க, பரபரப்பாக வேலை பார்த்துட்டே இருப்பாங்க. சில பேர் தான் தூங்குவாங்க. அந்த மாதிரி அந்த அம்மா வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, நான் தூங்கிட்டு இருக்கும்போது குறுகி படுத்திருந்தேன், குளிர்ந்து குறுகி படுத்திருந்தேன். அவங்க நான் ஷாலை பற்றி படுத்திருந்தேன்னா அவங்க வந்து வேகமாக ஒரு பெட்ஷீட்டை எடுத்து வந்து பொத்தி விட்டு, பிள்ளைக்கு குளிருது போல இருக்கு, அதை சொல்லாமே படுத்துருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பெட்ஷீட்டை போட்டு விட்டு என்னை, நான் அரை தூக்கத்தில் தான் இருந்தேன். அவங்க பேசுனது எனக்கு வந்து கேட்டுச்சு. யாருன்னு சொல்லி கண் திறந்து பார்க்கும்போது அவங்க எனக்கு இப்படி நடந்து போனாங்க. அவங்களோட இப்போ முடி மண்டை உடம்பு மட்டும்தான் தெரிஞ்சிச்சு, ஃபேஸ் நான் வந்து பார்க்கல. எல்லாருமே நல்லா பேசுனாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக எந்த ஊருக்கு நம்ம வந்து மேக்கப் போயிருந்தோம் அப்படின்னா, செந்தரை பக்கத்தில் பொண்ணு வந்து விஎஸ்கோட்டை மார்க்கம்பட்டி பக்கத்தில் சில்வார்பட்டின்ற ஊர், எங்கள் ஊர் சைடு தான். கட்டி கொடுத்தது வந்து செந்தரை அம்பலகாரன்பட்டின்னு சொன்னாங்க, ஒத்தக்கடை அம்பலகாரன்பட்டின்னு சொன்னாங்க. அந்த ஊருக்கு தான் நம்ம வந்து போயிருந்தோம். அங்கேருந்து எங்கள் அக்கா ஊருக்கு ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்டர் தான்.
என் கூட பிறந்த அக்காங்க ரெண்டு பேருமே அங்கே தான் கட்டி கொடுத்துருக்கோம். பார்க்க முடியல, போக முடியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மட்டன் குழம்பு வச்சுருந்தாங்க, சிக்கன் கிரேவி வச்சுருந்தாங்க, சாப்பாடு. மட்டன் குழம்பு வந்து நல்லா இருந்தது. என் ஃப்ரெண்டு சொன்னாங்க அவள் மட்டன் சாப்பிட மாட்டான், அதனால சிக்கன் இன்னொரு கரண்டி சேர்த்து வைங்க அப்படின்னு சொல்லி என் ஃப்ரெண்டு வந்து சொன்னாங்க. நான் அவங்கள பற்றி பேசினா பேசிகிட்டே இருப்பேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.